ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் நான் நிறைய லாங் டேர்ம் earning website வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதில் எல்லாருமே கண்டிப்பாக ப்ராஃபிட் அப்படிங்கிற எடுத்திருப்பீங்க. இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு வாரத்தில் கண்டிப்பாக எல்லாருமே ப்ராஃபிட் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன் அதோட வித்ட்ராவல் ப்ரூஃபோடு தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ அந்த வீடியோ முழுமையாக பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட விருப்பம். நம்மளோட சேனலோட டெஸ்கிரிப்ஷனில் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே கொடுத்து வச்சுருக்கேன். அண்ட் ஆல்சோ இன்ஸ்டாவில் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா என்னோட டெலகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது முக்கியமான விஷயங்கள், அதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோவில் போயிடலாம். ஃபஸ்ட்டாக நான் சொல்ல போகிற long term earning website Bungi அப்படிங்கிற வெப்சைட். இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்களாக நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்கு. இன்னுமே கண்டிப்பாக one month one month to two months வந்து ரன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வெப்சைட் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் இன்றைக்கி ஆஃபர் அப்படிங்கிறது இல்லை, பட் நாளை கண்டிப்பாக ஆஃபர் இருக்குது. அஞ்சு பேத்துக்கு நான் ஆஃபர் அப்படிங்கிற கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோட சைடில் ஹண்ட்ரட் ருபீஸ் போனஸும் கம்பெனி சைடில் ஒன் டென் ருபீஸ் போனஸும் கிடைக்கும். இந்த வெப்சைட்டில் நீங்கள் நானூற்றி தொண்ணூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணாலே போதும், சூப்பரான ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். நான் இப்போ சொல்ல போகிற எல்லா வெப்சைட்லையும் நூற்றி பத்து ரூபா மினிமமாக இருந்தாலே உங்களால் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் இந்த எல்லா வெப்சைட்லையும் within twenty four to forty eight ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட் அப்படிங்கிற ரிசீவ் ஆயிரும். எந்த ஒரு இஷ்யூமே இல்லாமல் சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய வெப்சைட் தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நம்ம இதில் ஃபஸ்ட்டாக இருக்கிற வெப்சைட் பஞ்சி வெப்சைட். அடுத்ததாக நான் சொல்ல போகிற வெப்சைட் ஈகோ அப்படிங்கிற இந்த வெப்சைட். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற கண்டிப்பாக உங்களால் எடுக்க முடியும். இதில் வந்து அறுநூற்றி இருபது ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலே போதும், சூப்பரான ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது உங்களால் எடுக்க முடியும். நான் சொன்ன மாதிரி தான் எல்லாமே வந்து நூற்றி பத்து ரூபா மினிமம் இருந்தாலே நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டில் நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது நபர்களுக்கு மேலே ஆஃபர் அப்படிங்கிற பண்ணேன். பஞ்சி வெப்சைட்லேயும் இருபத்தி ஒரு நபர்களுக்கு மேலே நான் ஆஃபர் வந்து கொடுத்துருக்கேன். ஆனால் மார்ஸ் வெப்சைட் நிறைய பேத்துக்கு தெரிஞ்ச ஒரு வெப்சைட்டு. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய வெப்சைட். இந்த வெப்சைட்டில் எனக்கு கீழே ஒரு பத்து நபர்களுக்கு நான் ஆஃபர் அப்படிங்கிறது ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஸ்டான்லி வெப்சைட். ஸ்டான்லியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது நபர்களுக்கு நான் ஆஃபர் அப்படிங்கிறது ப்ரொவைட் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் வந்து இந்த ஸ்டான்லி வெப்சைட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது உங்களால் எடுக்க முடியும். அடுத்ததாக டயர் வெப்சைட். இந்த வெப்சைட்டில் நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது நபர்களுக்கு நான் ஆஃபர் பண்ணியிருக்கேன். என் டீமில் மட்டுமே ஐம்பது நபர்கள் மேலே இந்த வெப்சைட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெப்சைட்டை இன்னுமே ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே இந்த வெப்சைட்டில் ஜாயின் பண்ணுறது சேஃப் கிடையாது. நான் எடுத்த பேமெண்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்க, ஓகேங்களா. இந்த வெப்சைட்டில் மட்டும் நான் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூறுவா மேலே ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுத்திருக்கேன். இந்த வெப்சைட் வந்து நான் ஜான் நைன்லேருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்ததாக சொல்ல போகிற வெப்சைட் எல்ஜி வெப்சைட். இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா நான் வந்து நாலாம் தேதியிலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதம் நாலாம் தேதியிலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதில் நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த வெப்சைட்டில் மட்டும் நான் கிட்டத்தட்ட நாலாயிரரூவா மேலே ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுத்திருக்கேன்.
அடுத்ததாக நான் சொல்ல போகிற வெப்சைட் மாண்டலஸ். இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்த் ஸ்டார்டிங்லேருந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு. நான் சொன்னப்போ யாரெல்லாம் ஜாயின் பண்ணாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அப்படிங்கிறதே கிடைச்சிட்டு இருக்கும். டயர் வெப்சைட்டில் எல்லாருமே சூப்பரான ப்ராஃபிட் அப்படிங்கிறது எடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்னோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு விஷயம் எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு போனஸ் அப்படிங்கிற வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயத்தை பண்ணியிருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு போனஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏர்னிங் வெப்சைட்டில் நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். எந்த ஒரு லாஸுமே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஆனால் நான் இப்போ ப்ரொமோஷன் பண்ணுறது ஒரே ஒரு வெப்சைட் தான், பஞ்சி அப்படிங்கிற இந்த வெப்சைட் மட்டும்தான் நான் இப்போ ப்ரொமோஷன் அப்படிங்கிற பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நபர்களுக்கு பஞ்சியில் நான் ஆஃபர் அப்படிங்கிற கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க எனக்கு இந்த வீடியோவில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் சொல்கிறேன். அண்ட் எல்லாத்துக்குமே ஆஃபர் அப்படிங்கிறது சூப்பராக ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோட டெலிகிராம் சேனலில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏர்னிங் வெப்சைட்டில் யாருமே ஆஃபர் அப்படிங்கிற கொடுக்க மாட்டாங்க. பட் என்னோட சைட்லேருந்து ஆஃபர் அப்படிங்கிற கொடுத்துட்ருப்பேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, ஃப்ரீயான சப்போர்ட், எந்த டவுட்னாலும் எப்போனாலும் நீங்கள் கேட்கலாம். அதுக்கு என்கிட்ட இருந்து ரிப்ளை அப்படிங்கிறது வரும். ஸோ இதெல்லாம் வேணும்னா ஜஸ்ட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் யாரோ மாதிரி நினைக்காம உங்களோட ஃப்ரெண்டாக நினச்சி எதுனாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். அதுக்கான ஆன்சர் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு கொடுப்பேன். So feel free to speak with me. Thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.